Hi friends, welcome to Ts Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பேச போகிறோம்னா, துணிவோட ஒரு எஃபெக்டோட ஒரு மாசோட ஒரு வெறித்தனமாக ஆனால் ஒரு விஷயங்கள் நான் உங்ககிட்ட ஒரு ஷேர் பண்ண போகிறேன். அது என்னென்னா, வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நானும் உங்களுக்கு வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான் பண்ணணும். இந்த வீடியோ like பண்ணாதவங்க like பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் முக்கியமாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி வந்து சேரும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Week in my life, daily vlog.
என்ன விஷயம்னா,
அது sports பற்றி தான் உங்களுக்கு நான் ஒரு awareness வீடியோவோட உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். என்ன விஷயம்னா, நீங்கள் நிறைய விஷயங்களை தாண்டி அதை அந்த அப்சர்வர்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி ஒவ்வொரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிட்டு உங்களோட லைஃப்பில் அது மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் சில விஷயங்கள் மட்டும் உங்களோட மெமரிஸாக வந்து உவிஞ்சிருக்கும். அந்த மெமரிஸை கலெக்ட் பண்ணுறதுக்காக தான் நான் ஒரு விலாக்ஸோட
உங்களுடைய மெமரிஸை நான் கலெக்ட் பண்ண போகிறேன். ஸோ உங்களுடைய மெமரிஸை இந்த வீடியோவில் உங்களுக்கு ரிலேட்டடாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் ஒரே ஒரு விஷயந்தான் பண்ணணும், எல்லாருக்கும் இந்த வீடியோ போய் சேரணும். ஏன்னா இது வந்து சில பேருக்கு வந்து இந்த sports பற்றி அவ்வளோ நாலேஜ் இல்லை, சில பேருக்கு இருக்குது, ஆனால் சில பேருக்கு இது போய் சேர்றதில்லை. ஸோ நீங்கள் தான் அந்த உங்களுடைய எஃபெக்ட் வச்சு தான் இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள்கிட்ட பணிவோடு நான் கேட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இது எல்லாருக்கும் எல்லாருக்குமே, எல்லாருக்கும் கிடையாது, எல்லாருக்குமே இது ஷேர் பண்ணுங்கள். ஆமாம், Sports awareness பற்றி எல்லாருக்குமே இது ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் கொண்டு போகிறதுக்காக தான் நான் இது சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் ஆமாம், இந்த Sports awareness பற்றி நான் எது நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து எல்லாருக்குமே போய் சேரணும். நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இது போய் சேரணும். ஆன்லைன் விட ஆஃப்லைன் தான் எப்போவுமே பெஸ்ட்டு. ஆஃப்லைனில் பண்ணுங்கள் எப்போவுமே ஒரு துணியோட, ஒரு எனர்ஜியோட, டெய்லி உங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கிறதுக்காகவே இந்த ஆஃப்லைன் மோடை நீங்கள் பண்ணுங்கள். ஆமாம், அதாவது ஐ மீன் sports இது ஓகேங்களா? இந்த sports எல்லாருக்குமே போய் சேரணும். ஆமாம், கிரவுண்டில் நல்ல ஒரு எனர்ஜியோடு இந்த கிரவுண்டில் விளையாடுங்க. ஆமாம், உங்களுடைய அதாவது ஆன்லைன் விளையாடுங்க, விளையாடலன்னு நான் சொல்லலை. பட்டு கிரவுண்டுக்கு போயிட்டு நீங்கள் ஜாகிங் பண்ணுறீங்களோ, வாக்கிங் பண்ணுறீங்களோ, நடக்கிறீங்களோ, ஓடுறீங்களோ, தாவுறீங்களோ, குதிக்கிறீங்களோ, எது வேணால் ஆக்டிவிட்டீஸு போயிட்டு கிரவுண்டில் பண்ணுங்கள். ஆமாம், ஏன்னா நிறைய பேர் வந்து சில ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். சம்டைம்ஸ் நிறைய நம்ம டைமிங் வந்து கடந்து போயிட்டே இருப்போம். அந்த டைமிங்கில் அந்த காலத்தோட, அந்த நேரத்தோட, அந்த துணிவோட, அந்த முயற்சியோட எல்லாமே ப்ளஸ் மோட்டிவேஷன் சொல்லலாம். ப்ளஸ் இதெல்லாம் தவிர்த்து இதெல்லாம் உங்களுக்கு ஊக்கத்தோட கொடுக்குறது எதுனா sports. ஆனால் அந்த மெமரிஸ் வந்து போகும் பார்த்தீங்களா? ரொம்ப வருஷம் கழிச்சு, ஒரு 5 வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு நீங்கள் ஆஃப்டர் போயிட்டு நீங்கள் கிரவுண்டில் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு மெமரிஸ் ஒன்று வந்து போகும்ல, அந்த மெமரிஸை தான் உங்ககிட்ட நான் கலெக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். sports போகாத பர்சன், ஸ்போர்ட்ஸுக்கு போகிற பர்சன், sports ஆர்வத்தோடு இருக்கிற பர்சன் எல்லாருக்குமே இது சமர்ப்பணம். ஓகேங்களா? உங்களுடைய ஒர்க்கிங் டைம் போங்க, அதை தவிர்த்து மீதி டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமிங் வச்சு இது யூஸ் பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? Sports awareness பற்றி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் போய் சேரணும். தயவுசெய்து இந்த வீடியோக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கிரவுண்டில் போங்க, விளையாடுங்க, நல்லா ஒரு துணியோடு இருங்க, புத்துணர்ச்சி இருங்க, டல்லாக இருக்காதீங்க. டைமிங் ஏற்ற மாதிரி போங்க, பரவாயில்ல, பார்த்துக்கலாம், எல்லா ஒர்க்கும் இருக்குது. அதெல்லாம் ஒரு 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 ஒர்க்காக வச்சுட்டு இந்த ஒர்க்காக பண்ணுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்காக தான் நான் போடுறேனே தவிர எனக்காகவோ, புரியுதுங்களா, எனக்காகவோ நான் போடலை. உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு சமர்ப்பணம். ஓகேங்களா? That's it. இந்த ஸ்பிரிட்டுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்பிரிட்டோட அந்த எனர்ஜியோட போயிட்டு செயல்படுங்க. ஓகே, இந்த awareness வீடியோ உங்களுக்காக தான். இந்த sports மேலும் மேலும் வளரணும், அடிமட்ட ரேஞ்சு போகக்கூடாது. ஏன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எப்படி போக போகுதுன்னு நம்ம தெரில. நம்மளும் அந்த நேரத்தில் நம்ம போகணுன்னா நம்ம இருக்கணும், நம்ம இருக்கணும், புரியுதுங்களா? அடுத்த ஜென்ரேஷன் போகும்போது நம்ம இருப்போமா கூட நம்மளுக்கு தெரியாது. ஓகே, அதனால் அந்த டைமிங் பீரியட் தான். அந்த டைமிங் பீரியட் வரைக்கும் நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இந்த மெமரிஸ் எல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம், இவ்வளோ நம்ம பண்ணியிருக்கோமே, இது ஏன் நம்ம அடுத்த ஜென்ரேஷன் கிட்ட நம்ம போய் சொல்லக்கூடாது? அதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நானும் புது புது அப்டேட்டோட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே போகிறதுன்னு நான் சொல்லலை, சில பேர் போகிறது கிடையாது, சில பேர் போய்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு நான் சொல்ல வரல, போகாத பர்சனுக்காக தான் நான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அது மன்னிச்சுக்குங்க. இது வந்து எல்லாருமே போகிறதுக்காக நான் சொல்லலை, சில பேர் போகாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த வீட்டிலேயே உக்காஞ்சிக்கின்னு. நான் சொல்கிறது வந்து இது ஃபுல்லாகவே சின்ன பசங்களுக்கு தான் நான் சொல்கிறேனே தவிர பெரிய பசங்களுக்கு வந்து நான் அவங்களும் போகலாம் தான். ஸோ நிறைய ஒர்க்கிங் இருக்கும், நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும். ஸோ அதனால் உங்களோட டைமிங் வந்து அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நீங்கள் போயிட்டு பாருங்கள். இது வந்து நான் எதுக்காக சொல்கிறேன்னா ஃபுல்லாகவே சின்ன பசங்களுக்கு தான் நான் சொல்கிறேனே தவிர அதை தவிர்த்து நான் வேறு எதுவும் சொல்லலை. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அதனால் இது வந்து அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போகிறதுக்காக தான் இந்த sports awareness பற்றி நான் உங்களுக்கு வீடியோ சமர்ப்பிக்கிறேன். ஸோ இது வந்து எல்லாருமே போகணும், எல்லாருமே போய் தான் ஆகணும் அப்படின்னு நான் வந்து உங்கள்கிட்ட சொன்னேன்னா போங்க. ஆனால் எல்லாரும் போகணுன்னா இந்தந்த டைமிங் பீரியட் மட்டும் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போங்க. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் கொண்டு போகணும். இது வந்து சின்ன பசங்களுக்கு அவேர்னஸ்க்காக இது சொல்லி சொல்லி சாப்பாடு எப்படி ஊட்டுறீங்க அதை மாதிரி இதே மாதிரி ஊட்டுங்க. ஓகேங்களா? அவங்க மைண்டில் அது ஒரு ஃபிக்ஸ் பண்ணிடணும். இப்போல்லாம் வந்து சின்ன பசங்கக்கிட்ட ஃபோன் அதிகமாக இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிங்க. சின்ன பசங்க இதை இந்த மாதிரி ஒரு மோட்டிவாக அவங்களுக்கு சொல்லி விடுங்க. கூட்டுன்னு போங்க, கிரவுண்டுக்கு கூட்டுன்னு போங்க. இவ்வளோ இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பண்ணுறா, அவங்க லைனில் அது போக விடுங்க, கிரவுண்டில் விட்டுருங்க. அவங்க ஆடட்டும் ஓடட்டும் எது வேணா பண்ணட்டும். ஆனால் கிரவுண்டுக்கு கூட்டுன்னு போயிட்டு அவங்களுக்கு அந்த செக்ஷன் பீரியடை பற்றி சொல்லுங்கள், அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த ஃபோன் அவாய்ட் பண்ணிக்கிங்க. சின்ன பசங்களுக்கு தயவுசெய்து இந்த ஃபோன் கொடுக்காதீங்க. இதை அப்படியே ஊட்டி ஊட்டி வளருங்க. ஸ்கூலுக்கு எப்படி டெய்லியும் போகிறாங்களோ அதே மாதிரி கிரவுண்டுக்கும் டெய்லியும் போகணும் சின்ன பசங்க. ஓகேங்களா? சின்ன பசங்க இப்போதைக்கு அந்த ஸ்போர்ட்ஸோட awareness தெரிஞ்சால் மட்டும்தான் நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனுக்கு அவங்க ஒழுங்காக இருக்க முடியும். ஓகேங்களா? மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் ஒழுங்காக போகணும்னா இந்த வீடியோ சின்ன பசங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லை இதை பற்றி அவங்களுக்கு awareness ஆக சொல்லுங்கள். sports இல் இவ்வளோ இருக்குது, sports இல் நிறைய லிஸ்ட் இருக்குது, ஓகேங்களா? அதை நான் சொல்லலாம், அது வேணாம். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த வழியில் போங்க, ஓகேங்களா? நிறைய இருக்குது. ஓகே, இந்த வீடியோ எல்லாருக்கும் போய் சேரணும். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் போகும் நான் நம்பிக்கையோடு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இந்த awareness வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நான் போடுற வீடியோவை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.